Hello all, the 50 ஷோட 10வது நாள் ரிவ்யூ தான் வந்து சொல்ல போகிறேன். முதல்ல நான் சாரி கேட்குற மக்களை, ஏன்னா வீடியோ என்னால் சீக்கிரமாக போட முடியலை. ஸோ யூஸ்வலாக மார்னிங் போடுற வீடியோ நான் இப்போ தான் அப்லோட் பண்ணுறேன். 10th டேயில் என்ன ஆச்சுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி 9th டேயோட கண்டினியூஷன். 9th டே ஒரு சண்டை வந்து பெண்டிங் இருக்கு இல்லையா? shrutika, இந்த Khazadi அண்டு சஹத் இவங்களுக்குள்ள என்ன சண்டை, அப்படி எதுக்கு இந்த அளவுக்கு வந்து சண்டை போட்டாங்கன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஒரு எலிமினேஷன் முடிஞ்சிச்சு, அதுக்கப்புறமேட்டு தான் வந்து இந்த சண்டே வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ இப்போது Khazadi வந்து shrutika கிட்ட சொல்கிறாங்க, நீ வந்து ரொம்ப அட்ராக்டிவ் நினைக்கிறியா? என்னென்னா ஜான்வியோட எவிக்ஷனுக்கு அப்புறமேட்டு மனிஷா வந்து அழுதுட்டு இருந்தாங்க. ஸோ இந்த டேஞ்சர் ஜோனில் மனிஷா அண்ட் ஜான்வி ரெண்டு பேர் தான் இருந்தாங்க. ஸோ மனிஷாவோட ஃப்ரெண்டு போல ஜான்வி. ஸோ ஜான்வி போனதுக்கு வந்து மனிஷா அழுதுட்டு இருக்கும்போது shrutika போய் கேட்குறாங்க, என்ன ஆச்சு, எதுக்கு நீ பழறன்னு சொல்லும்போது Khazadi வந்து என்ன பண்ணுறாங்க, திடீர்னு வந்து இது மாதிரி கேட்குறாங்க, நீ என்ன நினச்சிட்டு இருக்க, நீ வந்து ரொம்ப அழகு அழகியா, நீ வந்து உன்னோட ஸ்மார்ட்னஸ்னால வந்து எல்லாருமே வந்து அட்ராக்ட் பண்ணுறியா அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ shrutika வந்து சொல்கிறாங்க, ஆமாம் என்னோட ஐஸ் வந்து சூப்பராக இருக்குது, அதனால உனக்கு அட்ராக்ஷன் தோணலான்னு சொல்லிட்டு shrutika வந்து அப்படியே கொஞ்சம் ஃபன்னாக சொல்கிறாங்க. அதுக்கு மனிஷா எழுந்து சிரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ shrutika வந்து ஃபன்னியாக தான் இந்த கான்வர்சேஷன் எடுத்துன்னு போனாங்க. ஆனால் இந்த Khazadi இருக்காங்க இல்லையா, ஐயோ எந்த அளவுக்கு வந்து ஒருத்தர்கிட்ட ரூடாக பேச முடியுமோ, எக்ஸ்ட்ரீம் ரூட்னஸ், அந்த அளவுக்கு வந்து ரூடாக பேசுகிறாங்க. என்ன ஆச்சு இவங்களுக்கு? மென்டல் ஸ்டெபிலிட்டி இல்லாத ஆளுங்களெல்லாம் வந்து ஷோவில் எடுத்துன்னு வந்து இப்படி தான் இருக்கும். அவங்களுக்கு என்ன ப்ராப்ளம்னே தெரியல. ஜான்வி எவிக்ட் ஆனதுக்கு இவங்க என்ன பண்ணுவாங்க? ஸோ இவங்க போயிட்டு சேவ் பண்ணுமா என்ன? ஜான்வியோட ஃப்ரெண்ட்ஸ் யார் இருக்காங்களோ அவங்க தான் வந்து ஓட்டு போடணும். அதுக்கு எதுக்கு வந்து shrutika கிட்டேயும் சஹத் கிட்டேயும் வந்து இந்த மாதிரி கோபம் காமிக்கிறாங்கன்னு தெரியல. ஸோ shrutika கிட்ட இந்த மாதிரி பேசிட்டு இருக்கும்போது சஹத் வராங்க. சஹத் வந்துட்டு நீ எதுக்கு வந்து இது மாதிரி பேசுகிறேன்னு சொல்லும்போது, வாடி வா, உன்னை பற்றி எனக்கு தெரியாதா என்ன, நீ வந்து சீக்ரெட் மேரேஜ் பண்ணிட்டு வெளியே வந்து ஒரு வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கல, அதெல்லாம் வந்து நான் எல்லாமே வந்து புட்டு புட்டு வச்சிருவேன், ஏதாவது பேசுகிறா உன்னை பற்றி இருக்கிற எல்லா ரகசியமும் நான் வந்து எல்லாருக்கிட்டையும் சொல்லிடுவேன்னு சொல்லிட்டு Khazadi சஹத்தை பார்த்து சொல்கிறாங்க. உனக்கு இந்த வீட்டில் எல்லாருமே வேணும், ரஜித் வேணும், திக்விஜய் வேணும், வேற யார் யாரெல்லாம் வேணும் சொல்லு, நீ வந்து குடும்ப குத்து வழக்கு மாதிரியெல்லாம் வந்து ஒரு வேஷம் போடுறல, அதெல்லாம் எனக்கு தெரியும், நீ என்ன மாதிரி ஆளு, நீ வெளியே எப்படி இருப்பேன்னு சொல்லிட்டு கண்ட மேனிக்கு வந்து சாஹத்தை வந்து பேசுகிறாங்க. சாஹத்துக்கும் வந்து விட்டு கொடுக்கல, அது எப்படி வந்து இவங்க இஷ்டத்துக்கு வந்து பேசலான்னு சொல்லிட்டு சாஹத்து வந்து நல்லா ரிப்ளை பண்ணுறாங்க. ஆனால் யாராலையுமே வந்து கன்சாதியை கண்ட்ரோல் பண்ண முடியாது. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து எக்ஸ்ட்ரீமாக அரகண்டாக இருந்தாங்க இந்த Khazadi. இதெல்லாம் பார்த்துட்டு சிவத் அமர் வந்து சொல்கிறாரு, பக்கத்து வீட்டு ஆண்டிங்க கூட இதை விட டீசெண்டாக வந்து சண்டை போடும், என்ன கேவலமாக இருக்குது சீன்னு சொல்லிட்டு அவர் வேறு ஆடியன்ஸ்க்கு வந்து சொல்கிறாங்க. அதே மாதிரி மற்ற கண்டஸ்டன்ஸும் யாருமே வந்து பிடிச்சி வைக்கிறதுக்கு இல்லைன்னா கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு யாருமே ரெடியாகவே இல்லை. எல்லாரும் உட்காந்து இதெல்லாம் கேட்டுட்டு சிரிச்சிட்டு இருந்தாங்க, என்ன கேவலமாக சண்டை போடுறாங்க இந்த கேர்ள்ஸுன்னு சொல்லிட்டு. ஆக்சுவலி shrutika வந்து வாய் மூடிட்டாங்க. ஏன்னா தராதரம் இல்லாதவங்ககிட்டலாம் பேசி எந்த பிரயோஜனம் கிடையாது. கன்சாதியோட ஸ்டாண்டர்ட் என்னன்னு தெரிஞ்சிச்சு, அவங்களோட லாங்குவேஜ்லேயே வந்து தெரியுது அவங்க என்ன மாதிரிலாம் வந்து பேசுகிறாங்கன்னு சொல்லிட்டு. ஸோ இந்த மாதிரி ஆளுங்க கூடலாம் வந்து பேசி நம்மளோட ஸ்டாண்டர்ட் எதுக்கு வந்து கம்மி பண்ணும், அந்த ஒரு இதில் தான் வந்து shrutika எதுவுமே பேசலை. இந்த சண்டை அப்படியே டைவெர்ட் ஆகி சாஹத்துக்கும் கன்சாதிக்கும் ஆயிடுச்சு. ஆக்சுவலி shrutika கிட்ட தான் வந்து சண்டைக்கு போனாங்க இந்த Khazadi. ஆனால் இந்த சண்டையில் வந்து சாஹத் வந்ததுனால சாஹத் வர்சஸ் Khazadi அந்த மாதிரி ஆயிடுச்சு. ஸோ இவங்களை வந்து கண்ட்ரோலே பண்ண முடியல. ஸோ எல்லா இடத்துலையும் போய் கத்துறாங்க இந்த Khazadi. ஒரு டைமில் வந்து ஸ்ருதிகாவும் சாஹத்தும் வந்து சைலண்ட் ஆகிட்டாங்க. இதுக்கிட்டலாம் வந்து பேசி எந்த பிரயோஜனம் இல்லை, இந்த அளவுக்கு வந்து கீழ்த்தனமாக பேசணுமா அந்த மாதிரி இருந்தது. ஸோ இவங்க ரொம்ப மோசமாக பேசுகிறாங்க. சாஹத்தை பற்றி என்னெல்லாம் வந்து சொல்கிறாங்க, நீ உனக்கு வந்து எத்தனை பேர் வேணும், உன்னோட இந்த சீக்ரெட் லைஃப் பற்றி எனக்கு தெரியாதா, அதெல்லாம் நான் வந்து சொல்லுவேன், நீ வந்து ஆன்டி டைப்பு, ரொம்ப பர்சனலாக வந்து நிறைய பேசிட்டாங்க. ஸோ shrutika வந்து இந்த சண்டைக்கு அப்புறமேட்டு சாஹத் கிட்ட சொல்கிறாங்க, நீ கண்டுக்காத, அவள் ஏதாவது சொல்லுவா, உன்னை இரிட்டேட் பண்ணுவா, நீ வந்து கண்டுக்காதன்னு சொல்லிட்டு சாஹத் கிட்ட கன்சோல் பண்ணிட்டு இருக்காங்க. சாஹத் வந்து இல்லை, நான் வந்து அவள் பேச்சுக்கே போக மாட்டேன், எனக்கு வந்து இந்த மாதிரி பேசுகிற ஆளுங்க கூட பேச்சே தேவையில்லைன்னு சொல்லிட்டு சாஹத்தும் சொல்கிறாங்க. ஆனால் ரொம்ப அழுதுட்டாங்க சாஹத். வீட்டில் எல்லாருமே இதை பார்த்துட்டு இப்படி தான் வந்து சும்மா இருக்காங்களோன்னு தெரியல, எல்லாம் ஃபன் பண்ணிட்டு இருக்காங்க இந்த சண்டையை பார்த்துட்டு. என்னது இது கன்றாவியாக இருக்குது, கேவலமாக இருக்குதுன்னு சொல்லிட்டு. ஆனால் இந்த சண்டை வந்து கம்மி பண்ணலாம், இல்லைனா சால்வ் பண்ணலாம், யாருமே எதுவுமே ட்ரை பண்ணல. இந்த சண்டை முடிஞ்சு இந்த Khazadi சித்தார்த்துன்னு நினைக்கிறேன் அவர்கிட்ட வந்து, அவள் என்ன மாதிரி ஒரு பொண்ணுன்னு எனக்கு தெரியும், அவளை பார்த்தாலே வந்து எனக்கு செம்ம கோபம், சாஹத்தை தான் சொல்கிறாங்க. சாஹத் வந்து ஆன்ட்டி, அவள் வந்து சும்மா பொய் சொல்லிட்டு ஊரை ஏமாத்திட்டு இருக்கான்னு சொல்லிட்டு இந்த சித்தார்த் கிட்ட பேசிட்டு இருக்காங்க. ஸோ அவளோட லைஃப்பை பற்றி எனக்கு நல்லாவே தெரியும், அவள் ஏதாவது இனிமேல் வாய் திறந்தா எல்லாமே நான் சொல்லிடுவேன்னு சொல்லிட்டு. அடி பாவி, இவ்வளோ சொல்லிட்டு இதுக்கு மேலே என்ன இருக்குது சொல்கிறதுக்கு, கொஞ்சம் கூட டீசென்ஸே இல்லை இந்த Khazadi. அந்த அளவுக்கு வந்து கேவலமான வேர்ட்ஸ்லாம் வந்து யூஸ் பண்ணுறாங்க. நீ சொல்கிறது உண்மை போய் அதெல்லாம் விடு, ஆனால் இந்த மாதிரி ஒரு ரியாலிட்டி ஷோவில் எப்படி இப்படி கேவலமாக இன்னொரு பொண்ணை பற்றி தப்பு தப்பாக வந்து பேச முடியுது, அதுதான் நான் யோசிக்கிறேன். ஸோ இந்த Khazadi ஏதோ நான் ரொம்ப நல்லவ, ஏதோ சாஹத் வந்து ரொம்ப தரக்குறைவு, அதே மாதிரி shrutika அப்படியே வந்து எல்லாரையுமே வந்து அவளோட போல்ட் அண்ட் பியூட்டிஃபுல்லால் வந்து எல்லாரையும் அட்ராக்ட் பண்ணுறாங்கலாம் சொல்லிட்டு இருக்காங்க. எல்லாம் பொறாமை தான். ஏன்னா shrutika வந்து செம்ம ஃபிட்டாக இருக்காங்க, செம்ம ஸ்மார்ட் வேறு. ஸோ இவங்களுக்கே வந்து பொறாமை, எப்படி இவ கல்யாணம் ஆகி இவ்வளோ பெரிய பையன் இருந்தும் இவ வந்து எப்படி இவ இருக்கா, ஆன்ட்டி மாதிரி தானே இருக்கணும், அந்த மாதிரி ஒரு நினப்பு இருக்குது போல இதுங்க மனசில். அதனால தான் வந்து Khazadi சண்டை போடும்போது சம்மந்தமே இல்லாமல் ஸ்ருதிகாவை பார்த்து நீ என்ன பெரிய அட்ராக்டிவ்னு நினைக்கிறியா, நீ வந்து ஸ்மார்ட்டுன்னு நினைக்கிறியான்னு சொல்லிட்டு அவ வாயாலே வந்து சொல்லியிருக்காங்க பாருங்க. இந்த சண்டையில் சாஹத்தோட முடியை பிடிச்சி நான் வந்து சொல்லிட்டு எழுதுவேன் அந்த மாதிரியெல்லாம் வந்து பேசுகிறாங்க. ஏன்னா கேட்கறதுக்கு யாருமே இல்லைல்ல. நம்ம பிக் பாஸ் ஷோவில் வந்து இந்த வீக்லி ஒருத்தர் வருவார், அவர் வந்து தட்டி கேட்பார். இதில் யார் என்ன கேட்குறாங்க, என்ன வேணாலும் பேசலாம், அந்த மாதிரி ஒரு மைண்ட் செட் தான். சரி, அடுத்த டாஸ்க்குக்கான டைம் ஆகிடுச்சு. இப்போ லைன் வந்து எல்லாருமே கூப்பிட்றாங்க. எல்லாருக்கிட்டையும் சொல்கிறாங்க, இந்த வீட்டில் வெளியே தெரியாமல் இருக்கிற 16 பிளேயர் வந்து செலக்ட் பண்ண சொல்கிறாங்க. அதாவது இந்த கேமில் நல்லா பார்ட்டிசிபேட் பண்ணாதவங்க, ஸோ பார்ட்டிசிபேஷன் கம்மியாக இருக்கிறவங்க, அந்த மாதிரி ஆளுங்களெல்லாம் வந்து நீங்கள் செலக்ட் பண்ணுங்கன்னு சொல்கிறாங்க. ஸோ 16 பேரை செலக்ட் பண்ணுறாங்க. இவங்களுக்குன்னு சொல்லிட்டு ஒரு டாஸ்க் ஒன்று இருக்குது. அந்த மிஸ்ஸிங் 16 பேரில் வந்து shrutika, சாஹத், திக்விஜய் அவங்கெல்லாம் கிடையாது.
ஸோ இந்த 16 பேருக்கு வந்து ஒரு மியூசியம் மாதிரி ஒன்று செட்டப் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ இந்த மேஸ் செட்டப் போட்டிருக்காங்க. இதில் வந்து இந்த கயிறில் டச் பண்ணாமல் உள்ளே போய் அங்கே இருக்கிற சில பொருட்கள் ப்ரைஸ் போட்டு வச்சுருப்பாங்க. ஸோ அந்த பொருட்கள் வந்து இந்த கயிறில் டச் பண்ணாமல் எடுத்துகிட்டு வெளியே வந்தால் அந்த கேஷ் வந்து அவங்களுடைய மணி பாக்ஸில் வந்து ஆட் ஆயிரும். ஸோ இந்த மாதிரி 7,18,000 என்னமோ இருக்குது இது வரைக்கும். ஸோ இப்போது இவங்கெல்லாம் வந்து விளையாடி இந்த 16 பேர் வந்து விளையாடி கயிறில் டச் பண்ணாமல் நிறைய பேர் வந்து இந்த பொருட்கள்லாம் வந்து எடுத்துன்னு வந்தாங்க. ஸோ டோட்டலாக 45 48 தௌசண்ட் ருபீஸான பொருட்களை வந்து எடுத்துன்னு வந்தாங்க. ஸோ சில பேர்லாம் வந்து அவுட் ஆகிட்டு பேருக்கு ஒரு டாஸ்க் வச்ச மாதிரி இருந்தது. இதுதான் வந்து நேற்று எபிசோடில், அதாவது 10th டே எபிசோடில் நடந்த டாஸ்க்கு. டியூஸ்டே எபிசோடில் மெயினாக வந்து சண்டை தான் இருந்தது. shrutika சஹத் Khazadi சண்டை தான், அதுதான் வந்து மெயின் ஹைலைட்டாக இருந்தது மக்களே. ஸோ எனிவே இதை பற்றி உங்களுடைய ஒப்பீனியன் சொல்லுங்கள்.